ஹலோ வீவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி வந்து நான் சாம்பிராணி புகை போடுறது தான் பற்றி தான் சொல்ல போகிறேன். சாம்பிராணி புகை போடுறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் இன்னும் சில பேருக்கு சாம்பிராணி புகை வந்து எப்படி போடுறதுங்கிறது சில பேருக்கு தெரியாது. அவங்களுக்காக தான் நான் சொல்கிறேன். சாம்பிராணி வந்து நம்ம முதல்லலாம் வந்து நம்ம வீட்டில் விறகு அடுப்பு இருக்கும். அப்போ வந்து அதில் அனல் கங்கு இருக்கும். நம்ம அப்போதைக்கு அதை எடுத்து நம்ம சாம்பிராணி புகை போடுவோம். இப்போ அப்படி கிடையாது. இப்போ வந்து நமக்கு இந்த சார்கோல் வந்து எப்பயாவது கிடச்சிதுன்னா நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து இந்த தேங்காய் தொட்டியில் தான் நம்ம வந்து இன்றைக்கி சாம்பிராணி புகை போட போகிறோம். ஏன்னா சார்கோல் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்காது. தேங்காய் தொட்டி வந்து எப்படியும் நம்ம வீட்டில் வந்து தேங்காய் வாங்குகிற தொட்டி நமக்கு இருக்கும். அதனால அதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். கட்டி சாம்பிராணியாக வாங்கிக்கோங்க, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது வந்து ரொம்ப மருத்துவ குணமும் இருக்குது. அது கூட பாருங்கள், மருதாணி விதைகள், காஞ்ச மருதாணி விதைகள், இல்லது வந்து மருதாணி இலைகள் இலைகள் காஞ்சது அது வச்சுக்கலாம். வேப்பிலை காஞ்சது வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த இதில் இருக்கிறது வந்து குழந்தைகளுக்காக போடக்கூடிய சாம்பிராணி இது. வாங்க, நான் இது வந்து இப்போ எப்படி போடுறதுன்னு நான் காமிக்கிறேன். இந்த குழந்தைகளுக்கு போடுற சாம்பிராணி இதில் பாருங்கள், வெள்ளைப்பூண்டு சருகு அது கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், ஓமம், இதோட வந்து நம்ம கொஞ்சமாக வேப்பிலை காஞ்சது அது கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து குழந்தைகளுக்கு போடுறது. இப்போ வந்து நான் இதை எப்படி நம்ம சாம்பிராணி புகை போடுறதுன்னு காமிக்கிறேன், வாங்கப்பா. இப்போ நம்ம சார்கோலில் வந்து நெருப்பு வர வைக்கணும்னா அதுக்கு மண்ணெண்ணெய் ஊற்றி ரொம்ப நேரம் ஆகும். அதனால அதை விட நம்ம எளிமையாக வந்து தேங்காய் தொட்டியில் தான் போடுறது பெஸ்ட்டு நமக்கு. இடுக்கி எப்பவும் கையில் வச்சுக்கோங்க. நம்ம தேங்காய் தொட்டியை வந்து கேஸ் ஸ்டவ்வில் ஆன் பண்ணி இந்த மாதிரி வச்சுருங்க. அது கொஞ்சம் நேரத்தில் அது நல்லாவே நெருப்பு பிடிச்சிக்கும். நம்ம வந்து இந்த தொட்டியை எரியிற வரைக்கும் நம்ம கூடவே தான் நிற்கணும். இந்த மருதாணி விதைகள் வந்து மகாலட்சுமிக்கு சமம்னு சொல்லுவாங்க. இந்த மருதாணி விதைகளை போட்டு நம்ம புகை போடும்போது வந்து நம்ம வீட்டில் ஒரு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். தேங்காய் தொட்டி நல்லா எரியுது பாருங்கள். இப்போ இந்த சா இந்த தேங்காய் தொட்டியை வந்து நம்ம சாம்பிராணி கரண்டியில் வச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வெளியே யாரும் யாருக்கானும் படாத மாதிரி இருக்கிற இடத்துல கொண்டு போய் அதை வச்சுருங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் தொட்டி நல்லாவே வந்து கங்கா மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதில் வந்து சாம்பிராணி சாம்பிராணி கொஞ்சம், இந்த மருதாணி விதைகள் கொஞ்சம், வேப்பிலை கொஞ்சம் போடலாம். போட்டு நம்ம சாம்பிராணி புகை போடலாம். இந்த சாம்பிராணி புகை வந்து நம்ம செவ்வாய் வெள்ளி கிழமைகள் எல்லாம் போடலாம். டெ தினமும் கூட நம்ம ஆறு மணிக்கு மேலே இந்த வேப்பிலை, இந்த நொச்சி இலை கூட காய வச்சு அதை கூட நம்ம சாம்பிராணி இதாக போடலாம். அப்போ வந்து கொஞ்சம் கொசு தொல்லையெல்லாம் இல்லாமல் இருக்கும். இந்த டெங்கு இந்த மாதிரி காய்ச்சல்லாம் வராமல் இருக்கும். இந்த புகையை சுவாசிக்கிறதுனால நமக்கும் உடம்புக்கு நல்லது தான்.
ஊர்களெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா நலங்கிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் வந்து குழந்தைகளுக்கு வந்து புகை போடுவாங்க. அப்போ வந்து இந்த வெள்ளைப்பூடு சருகு, இந்த ஓமம் ஓமம் கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், கரு காஞ்ச வேப்பிலை இதுகளை போட்டு வந்து குழந்தைகளுக்கு புகை போடுவாங்க. இது போட்டாலும் வந்து உங்களுக்கு அந்த புகை வந்து சுவாசிக்கும் போது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. எதுவும் குழந்தைகளுக்கு வந்து கண் திருஷ்டி எந்த இதுவும் இருக்காது. இப்போ இந்த சாம்பிராணி புகை வந்து குளிர்காலங்களில் மழை காலங்கள்லாம் நம்ம வீட்டில் போடும்போது கொஞ்சம் வெது வெதுப்பாக நல்லா இருக்கும். சாம்பிராணி புகை போடுறதுனால நம்ம வீடே வந்து ஒரு தெய்வீக மணமாகவும் இருக்கும். ரொம்ப ம மணமாகவும் இருக்கும். வீட்டுக்குள்ளே ஒரு தெய்வ அம்சமாகவும் இருக்கும். கண் திருஷ்டியும் குறையும் இந்த மாதிரி சாம்பிராணி புகை போடுறதால. நீங்களும் இந்த மாதிரி எளிமையாக தேங்காய் தொட்டியில் வீட்டிலே சாம்பிராணி புகை போடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.